வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, Reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு mokshapatham ரீடிங்ல நம்ம அடுத்து பார்க்க போற ராசி வந்து விருச்சிக ராசி தான். ஸோ முன்னாடி ரெண்டு மூணு ராசி பார்த்தோம் இல்லையா, அவங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் பார்த்தா இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு. விருச்சகத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் அவேக்கனிங் இயரா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வரும், பாசிட்டிவான வைப் வந்து அதிகமாக வரும், பாசிட்டிவான பீப்புள் வந்து உங்களை சரௌண்ட் பண்ணுவாங்க, பாசிட்டிவான குருஸ் வந்து தேர்ந்தெடுப்பீங்க, நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் வந்து இருக்கும். உங்களை மற்றவங்களுக்கு எப்படி நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்கன்னா பார்க்கும்போதே ஆஹா இவர்கிட்ட பேசினா வந்து எனக்கு பேசினாலே போதும், எனக்கு பிரச்சனையெல்லாம் வந்து குறைஞ்சிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை மற்றவங்களுக்கும் கொடுப்பீங்க. ஓகேங்களா? பார்க்கும் போதே வந்து ஒரு மரியாதை வரும். ஸோ இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். முக்கியமான காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நடக்கிற பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறதுனால அதிக ஃபோக்கஸ் வந்து மெட்டீரியல் சைட்ல இருக்காது. உங்களுக்கு வந்து போதுமான அளவு இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து மணி ரிலேட்டட் திங்ஸ் வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஓவர் ரிச் கிடையாது, ஓவர் புவர் கிடையாது, பட் ஒரு நியூட்ரலான நிலையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டேலண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகும். ஏன்னா இப்ப நீங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் சைட்ல இருக்கும் போது நீங்க பேசுற சில விஷயங்கள் வந்து மத்தவங்களுக்கு புரியாது, இல்ல அது மத்தவங்களை அஃபண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க சரியா சொல்லணும்னு நினைச்சுதான் ஒரு விஷயத்த நீங்க சொல்வீங்க, பட் அவங்க நெகட்டிவான விதத்துல வந்து எடுத்துக்குவாங்க, அவங்கள அஃபண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால நீங்க வார்த்தைகள்லாம் கொஞ்சம் நீங்க கவனிச்சு பேசணும். ஆஹ் சில விஷயங்கள்ல சில இடங்கள்ல நீங்க வந்து பேசாம இருக்கிறதோ கருத்து சொல்லாம இருக்கிறதோ வந்து பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க ரொம்பவே கவனமா வந்து நீங்க பார்க்கணும். அப்புறம் உங்களுடைய தாயோட உடல்நிலை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அவங்களுக்கு வந்து இஷ்யூஸ், மெடிக்கல் ரிலேட்டட் பிரச்சனைஸ் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதை வந்து நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா ரெட்டிஃபை பண்ண பாருங்க, இமீடியட்டா வந்து கேர் பண்ணுங்க, இமீடியட்டா டெஸ்ட் எடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றாங்கன்னா ஸோ அந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களுக்கு வந்து ஹெல்த் பெருசா ஃபேவரா இல்லை. விருச்சிக ராசியோட எல்லாருக்குமே சொல்லலை, இந்த ரீடிங் வந்து பார்த்தீங்கன்னா காமன் ரீடிங் தான். Individual chart, individual energy reading நம்ம பண்ணும்போது அது வந்து டிஃபர் ஆகும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். ஸோ ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், இவ்வளவு நாள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அவங்க நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி இதுல எல்லாமே வந்து ஒரு தள்ளி நின்று யோசிப்பீங்க. அந்த ஃபேமிலி மெம்பரா யோசிக்காம ஒரு தள்ளி நின்று யோசிப்பீங்க. அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம ஆஹ் ஒரு சேவை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கொஞ்சம் நடக்கும். எக்ஸ்பெக்டேஷன் லெவல் வந்து குறைஞ்சிரும். எக்ஸ்பெக்டேஷன் லெவல் குறையணும், அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய லெசனும் கூட. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பேஜ் பேசுற விஷயங்கள் சிலது வந்து மற்றவங்களை அஃபெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால நீங்க வந்து ஒரு பகையை ஏற்படுத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வந்து அக்கம் பக்கத்துல இல்ல உங்க உறவினர்களுக்குள்ள ஒரு பகையை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. சப்போஸ் உங்களோட வார்த்தைகள் யாராவது அஃபெண்ட் பண்ணிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உடனே வந்து அவங்க கிட்ட இதை கிளாரிஃபை பண்றது நீங்க பெட்டர். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உறவுகள் வந்து கெடாம நம்ம பாதுகாக்கலாம். அதுக்குன்ட்டு நம்ம எல்லார்கிட்டயும் போய் விளக்கம் சொல்லிட்டு இருக்க முடியாது. உங்களுக்கு அது வந்து நியாயம் நியாயமான விஷயமா தெரிஞ்சிச்சு, இது கிளாரிஃபை பண்ணா பெட்ரு, தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க வந்து கிளாரிஃபை பண்றது வந்து பெட்டர். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து மேரேஜ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரேட் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் ரெட்டிஃபை பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் வந்து ஃபேமிலி லைஃப்ல இருந்த இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்ப்பீங்க. இப்போ பொண்ணு தேடிட்டு இருக்காங்க மேரேஜ்க்கு அப்படின்னா இது வரைக்கும் அவங்க தேடிட்டு இருந்த வேயை விட்டுட்டு வேற என்ன டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் அவங்க மைண்ட் செட்ல இருந்து அவுட் ஆஃப் மைண்ட் செட் வருவாங்க. இது வரைக்கும் அவங்க கேஸ்ட்குள்ளேயே தேடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து என்னன்னா ஓகே கொஞ்சம் வெளியே நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மென்டாலிட்டி வரும். கொஞ்சம் எல்லாமே வந்து ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்க் பண்றது, அந்த லிமிட்ல இருந்து வெளியே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் நடக்கும். ஆஹ் கொஞ்சம் உங்களோட தவறுகள், நம்ம சைடு என்ன தவறு இருக்கு, இப்போ அவங்கள மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிருப்போம், நம்ம சைட்ல என்ன விஷயங்களை நம்ம மாத்திக்கலாம் அப்படின்றதையும் நீங்க ரெட்டிஃபை பண்ண ஆரம்பிப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது வெளியே டிராவல் பண்றீங்க, பணம் கொண்டு போறீங்க, பெரிய பெரிய அமௌண்ட்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா வந்து சின்ன சின்ன லாசஸ் வந்து டிராவல்ல வந்து பொருள் லாஸ் ஆகுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அது ஒரு ஜுவல்ஸா இருக்கலாம், இல்ல பணமா இருக்கலாம், இல்ல ஏதாவது உடைமைகள் எது வேணா இருக்கலாம். ஸோ டிராவல் பண்ணும்போது பொருளை வந்து சேஃபா கொண்டு போங்க. அந்த ஒரு விஷயம் வந்து கேர்ஃபுல்லா வந்து பாத்துக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஜாபை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் கிரியேஷனா இருக்கும். நீங்க நினைக்கிற விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் ப்ரொஃபஷனல் லைஃப்ல. எனக்கு இந்த மாதிரி ஜாப் தான் வேணும், ஸோ இந்த மாதிரி தொழில் தான் நான் செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்த நினைக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்ணா தாராளமா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் வெஞ்சரா வர்றதுக்கு வந்து சான்சஸ் நிறைய இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் நர்ச்சரன்ஸ் கண்டிப்பா தேவை.
ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய வந்து இருக்கிறதுனால உங்களால வந்து நெகட்டிவிட்டியை வந்து பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். நெகட்டிவிட்டியே வராதுன்னு சொல்ல முடியாது. நெகட்டிவ் தாட்ஸ் வந்தாலும் அதை வந்து பாசிட்டிவா ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வருவீங்க. இது எல்லாமே இருந்தாலும் உங்களோட செல்ஃப் கேர், ஏன்னா வந்து பர்சனல் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. முக்கியமா வந்துங்கன்னா சுவாசம் சம்பந்தமான இஷ்யூஸ், வயிறு சம்பந்தமான இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஹெல்த்தையும் வந்து பார்த்துக்கணும். ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லிட்டு ஹெல்த்தை பார்க்குறோம். சில பேர் வந்து தன்னை கேர் பண்ணிக்கிறதே வந்து கில்ட்டியா ஃபீல் பண்றாங்க. நான் சில கிளைண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன் ஸ்பிரிச்சுவாலிட்டியில. இப்போ என்கிட்ட வராங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸ் கிளைண்ட்ஸ்லாம். ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருந்தால் அந்த விஷயம் செய்யக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஓகேங்களா? உங்களுடைய செல்ஃப் கேர் எப்பயுமே வந்து நீங்க பண்ணிக்கோங்க. செல்ஃப் கேர்ன்றது வந்து உங்களுக்கு தேவையானது நீங்க பண்ணணும். இப்ப விரதம் இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா விரதம் இருங்க. சப்போஸ் உங்களால முடியல, உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்க அதை உங்களை ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு எந்த காடும் சொல்லலை. அப்ப அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சாப்பாடு வேணும், மெடிசன் நீங்க சாப்பிடணும். ஸோ எந்த இடத்துல எது தேவையோ அது வந்து கரெக்டா பண்ணணும். அது வந்து நீங்க பாத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓவராலா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் இயர். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த டிவைனோட கனெக்ட் ஆகுறதுக்கான என்னென்ன ஆக்டிவிட்டிஸ்லாம் எடுக்க முடியுமோ அந்த ஆக்டிவிட்டிஸ்லாம் நிறைய எடுப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் அப்படின்னு காமிக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.